கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் அரவணைப்பும் இன்ஷா அல்லாஹ் தொடர வேண்டும். தெரியாத அறியாத மக்களுக்கு இதை பகிர்வதன் மூலமாக நன்மையான காரியங்களை எத்தி வைத்து அவர்கள் அதை அமுல் செய்யும் போது அந்த நன்மையிலிருந்து உங்களுக்கும் பாவியான எனக்கும் அல்லாஹ் பங்கு தரக்கூடும். எனவே இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள், எத்தி வையுங்கள், இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதில் உள்ள பெல் பட்டனை நீங்கள் அழுத்தும் போது எல்லா வீடியோக்களும் உங்களிடத்தில் எல்லா தகவலுக்குள்ள பயனுள்ள தகவல் உள்ள பயான்கள் உள்ள வீடியோக்கள் உங்களை வந்தடைந்து இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் பயன்பெறலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வாஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி கஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மன் இஸ்தஃபா முஹம்மதின் வாலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முதிய வயது காரணமாக ஒரு முதியவரை ஒரு வாலிபர் கண்ணியப்படுத்தினால் அவருக்கு முதிய வயது ஏற்படும் போது அவரை கண்ணியப்படுத்தும் நபரை அல்லாஹ் ஏற்படுத்தாமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ சயீத் என்ற சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நான் சிறுவனாக இருந்தேன். எனவே அவர்களை பற்றிய செய்திகளை மனனம் செய்பவனாகவும் இருந்தேன். என்றாலும் என்னை விட வயதில் மூத்தவர்கள் இருந்த காரணத்தினாலேயே தவிர நபிமொழிகளை சொல்வதற்கு எனக்கு அவசியம் ஏற்படவில்லை. புகாரி, முஸ்லிம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நல்லடியார்களே, முதிய வயது என்பது ரொம்ப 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 கரிசனையும் இரக்கமும் பட பட வேண்டிய வயது. பொதுவாகவே ரோட்டில் திரியக்கூடிய மக்களில் இந்த வயது முதிர்ந்த மக்களுக்கு தானாக முன்வந்து சில நபர்கள் உதவி செய்வதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அந்த வயது முதிர்ந்த காரணத்தினால அவர்களால் செய்ய முடியாத வேலையை அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்ப்போம். உண்மையிலேயே இது பாராட்ட தகுந்த விஷயம். சோசியல் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய பொதுநல சேவைகள் இருக்கிறது அல்லவா, இந்த பொதுநல சேவைகளில் ரொம்ப உயர்ந்த சேவையாக இந்த முதியவர்களுக்கு ஹெல்ப் செய்வது, அவங்களுக்கு உதவி செய்வது இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த பஸ்ஸில் ஏற முடியாமல் தவிக்கக்கூடிய முதியவரை கைப்பிடித்து ஏற வைப்பதும், அவர் நின்று கொண்டிருந்தார் என்று சொன்னால் அவரை உட்கார வைப்பதும், இதெல்லாம் ரொம்ப சால சிறந்த பொதுநல சேவைகள். இதை இஸ்லாம் ரொம்ப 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 வரவேற்கிறது சகோதரர்களே. எவ்வளவு பெரிய அழகான வார்த்தை பாருங்க. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கபர்ல சுப சோபனமும் சொர்க்கமும் பொழிய வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸ, முதிய வயது காரணமாக ஒரு முதியவரை ஒரு வாலிபர் கண்ணியப்படுத்தினால் அவருக்கு முதிய வயது ஏற்படும் போது அவரை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு நபரை அல்லாஹ் ஏற்படுத்தாமல் இருப்பதில்லை. அப்போ நாம எந்த அளவுக்கு வயது முதிர்ந்தவங்க மேல இறக்கப்படுறோமோ அந்த அளவுக்கு ரப்புல் இஸ்ஸத் நாம வயதான பிறகு நம்மளை கண்ணியப்படுத்துறதுக்குன்னு சொல்லி சில நபர்களை அல்லாஹ் உண்டு பண்ணுகிறான். எவ்வளவு பெரிய வெற்றி இது, எவ்வளவு பெரிய பாக்கியம் இது. ஏன்னா நாடி நரம்புகள்லாம் பலகீனப்படுத்து பலகீனமடைந்து கிடக்கும். நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, நினைச்ச காரியத்தை செய்ய முடியாது, ஓட முடியாது, நடக்க கூட சிரமப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சில நேரத்தில் முதியத்தினுடைய முதுமையினுடைய அந்த கோரப்பிடியில சில மக்கள் தவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நடக்க கூட முடியாது, பாத்ரூம் வரும், அப்படியே இருந்து விட்டுருவாங்க, பாத்ரூமை சிறுநீர் கழிச்சிருவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும் பார்க்கறதுக்கே. அப்ப அந்த மாதிரி நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. அப்போ இந்த முதிய பருவம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கரிசனையாக்கப்படக்கூடிய, இறக்கப்படக்கூடிய, கழிவிறக்கம் காட்டப்படக்கூடிய ஒரு வயதாக, ஒரு பருவமாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. இதை வந்து முன்னாடி உள்ள மக்கள் வந்து ரொம்ப அழகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கண்ணியத்தை, அவங்களுடைய அந்த வார்த்தையினுடைய கண்ணியத்தை அப்சர்வ் பண்ணி வாழ்ந்ததுனால ஒவ்வொரு சஹாபாக்களும் முதியவர்களுக்கு ரொம்ப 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 கண்ணியம் கொடுத்தாங்க, ரொம்ப அவர்களுக்கு மரியாதை செய்தாங்க. அவங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா நாயகியினுடைய மகன் ஹஜ்ரத் ஹசன் அல்லது ஹுசைன், இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஒரு நபர் ஒரு பெரியவரை பார்க்கறாங்க. அந்த பெரியவர் ஒது செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் கொஞ்சம் மார்க்க ஞானம் கொஞ்சம் கம்மியான அவர் போல இருக்கு, அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா செய்யறார். அப்போ ஹஜ்ரத் ஹுசைன் பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா பக்கத்துல போறாங்க. பக்கத்துல போய் அஸ்ஸலாமு அலைக்கும் பெரியவங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வலைக்கும் அஸ்ஸலாம், நான் ரசூலுல்லாஹ்வுடைய பேரன். ஆ தெரியும் தெரியும், நல்லா இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அவர் நல்லா விசாரிக்கிறார். நல்லா இருக்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவங்கள நாங்கள் பார்த்துருக்குறோம், அவங்களோட நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம், அவங்க ஒது செய்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், அவங்க ஒது செஞ்சது மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒது செஞ்சு காட்டட்டுமா அப்படின்னு கேட்கிறார். தாராளமாக காட்டுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அப்படியே உள்வாங்கினவங்க நீங்க, நீங்க தாராளமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒது செஞ்சாங்கன்றதை காட்டுங்க. காட்டுறாங்க.
ஒவ்வொரு உறுப்பா அழகா செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்க்கக்கூடிய இந்த பெரியவரை தன்னுடைய தவறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உணர்றார். அடடா, ரசூல்லாவுடைய பேரப்புள்ள, ரசூல்லாவை பார்த்து செய்யக்கூடிய அந்த புள்ள எவ்வளவு கரெக்டா செய்யறாங்க, நான் தப்பால இவ்வளவு இவ்வளவு நல்லா செஞ்சிருக்கிறேன். எங்க அவரால் திட்டி இருக்க முடியும், அவரால் குறை சொல்லி இருக்க முடியும், அவரால் நிறுத்துங்க, என்ன உதவி செய்றீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். ரசூல்லாவுடைய பேரன் அப்படின்னு சொன்னா பயந்து நடுங்கி, சொல்லுங்க தம்பி நான் தப்பா செஞ்சிட்டேன், நீங்க எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் தாழ்வாக பணிவாக கேட்டிருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி இருக்க முடியும். ஆனா உருவாக்குனாங்களா? இல்லை. ரசூலுல்லாஹுடைய அந்த அற்புதமான குணங்களை அப்படியே வார்த்தெடுத்து பிறந்தவர்கள் ஹசரத் ஹசனும் ஹுசைனும். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அழகா கண்ணியமா அற்புதமா அந்த குற்றம் செய்த நெஞ்சில் நெகிழ்ச்சி அடைந்து அந்த குற்றத்தை களையக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான பயிற்சியை கொடுத்தாங்க பணிவின் காரணமாக, பணிவின் மூலமாக. அப்ப இந்த தன்மை தான் நமக்கு இருக்கணும். ஏ பெருசு, உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் வேலையை பார்த்துக்கிட்டு பேசுறான், அல்லாஹ் பாதுகாக்கணும். பெற்ற தகப்பனை பேசுறான், பெற்ற தகப்பனின் தகப்பனை பேசுறான், பாட்டனார பேசுறான், தாத்தாவை பேசுறான், பாட்டியை பேசுறான். உனக்கு சும்மா கடை, உனக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னா புத்தியே கிடையாது, கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஒரு ஓரமா ஒதுங்கி கடை. அடே நீயும் பின்னாடி இது போன்ற ஒரு நிலைமைக்கு ஆளாவு இல்லையா? அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாலிபமா இருக்கக்கூடிய ஒரு வாலிபன் முதியவரை கண்ணியப்படுத்தும் போது அவன் வயோதிக பருவத்துல இருக்கும்போது அல்லாஹ் அவனை கண்ணியப்படுத்துறதுக்கு ஒருத்தனை அனுப்புறான்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதே இது அப்படியே ஆப்போசிட்டா விளங்கிக்கிறணும். நம்ம இப்ப கேவலப்படுத்தணும்னு வச்சுக்கிறோங்க பெரியவங்களை, இப்போ அவமரியாதைப்படுத்தணும்னு வச்சுக்கிறோங்க. நாம வயதான பிறகு இது போன்ற கடுஞ்சொற்களை, அதான் சொல்லுவாங்க, நாம மதிச்சோன்னு சொன்னா நமக்கு வர்ற சந்ததி, நமக்கு கிடைக்கக்கூடிய சந்ததி நம்மளை மதிக்கும். நாம மதிக்கலன்னு சொன்னா நமக்கு வரக்கூடிய சந்ததி நம்மளை மிதிக்கும் சகோதரர். அந்த எச்சரிக்கையை நம்ம உள்ளத்துல வச்சுக்கிறோம். அதனால மூத்தவர்களை மதிப்போம், மூத்தவர்களுடைய பேச்சை கேட்போம், மூத்தவர்களுடைய வார்த்தைகளை வாழ்த்தாக நினைப்போம், கண்ணியப்படுத்துவோம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா நேரத்திலும் இந்த வயதிலும், ஒருவேளை அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நம்ம வயோதிகத்தை அடைந்தால் அந்த நேரத்திலும் அல்லாஹ் நம்மை ஒரு கண்ணிய பொருளாக ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.